الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்சிந்தனையில் கை மற்றும் நாவு இரண்டையும் பாதுகாப்பதன் அவசியம் என்ற தலைப்பில் ஒரு செய்திகளை ஞாபகப்படுத்துகிறேன். அன் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா قال قال رسول الله صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده والمهاجر من هجر ما نهى الله عنه متفق عليه. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையான முஸ்லிம் யாரென்றால் எவர் மூலமாக பிற முஸ்லிம்கள் எவருடைய நாவு மற்றும் கரத்தின் மூலமாக பிற முஸ்லிம்கள் அபயம் பெறுகிறாரோ அவரே உண்மையான முஸ்லிம் ஆவார். உண்மையான முஹாஜிர் யார் என்றால் யாரெல்லாம் அல்லாஹ் தடுத்ததை தடுத்துக் கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான முஹாஜிர் என்றார். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே இரண்டு பகுதிகளை விளங்கப்படுத்துகிறார்கள். முதலாவது, ஒரு உண்மையான முஃமின், ஒரு உண்மையான முஸ்லிம் தன்னுடைய இஸ்லாத்தை பூர்ணப்படுத்துவதற்கும் தான் ஒரு உண்மையான பூரணமான முஸ்லிம் ஆகுவதற்கும் முக்கியமான ஒரு அம்சம், ஒரு முஸ்லிமான இன்னொரு சகோதரனுக்கு தான் விரும்புவதையே விரும்ப வேண்டும், தான் வெறுப்பதை தான் விரும்பாததை இன்னொரு முஸ்லிமுக்கு விரும்பக்கூடாது. அவனுக்கு பூரணமான இஸ்லாம் அமைய வேண்டுமாக இருந்தால், இஸ்லாத்தின் பூரணமாக அவன் வர வேண்டுமாக இருந்தால் தான் விரும்புவதற்கு முஸ்லிமுக்கும் விரும்ப வேண்டும். அதே போல அவன் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள, தன்னுடைய இஸ்லாத்தை அடையாளப்படுத்திக் கொள்ள அவனில் இருந்து, அவனுடைய நாவில் இருந்து பிற முஸ்லிம்கள் அபயம் பெற வேண்டும். அவன் யாருக்கும் பேசக்கூடாது, யாரையும் சபிக்க கூடாது, யாரை பற்றியும் புறம் பேசக்கூடாது. என்னவெல்லாம் நாவால் பிற முஸ்லிம்களை தாக்க முடியுமோ, பிற முஸ்லிம்களுக்கு தீங்கிழைக்க முடியுமோ, அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவன் தன் நாவை பாதுகாத்து பிற முஸ்லிம்கள் அவனுடைய நாவில் இருந்து அபயம் பெற வேண்டும். இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கட்டாயம் பேணப்பட வேண்டியது.
பொதுவாகவே இந்த கையின் நாவின் மூலமாக நடக்கக்கூடிய நிறைய ஷர்றுகள், நிறைய தீங்குகள், நிறைய மோசமான காரியங்கள் இருக்கிறது. எனவே அதில் நாவையும் தன்னுடைய நாவை பூர்ணமாக பாதுகாப்பதோடு தன்னுடைய கையையும் அவன் பாதுகாக்க வேண்டும். கையின் மூலமாக யாருக்கும் அடிக்கவோ, வேறு மோசமான காரியங்களில் ஈடுபடவோ, அவனுக்கு வேறு துன்பங்களை கொடுக்கவோ, வேறு தீங்குகளை செய்யவோ கூடாது. இது முதலாவது அம்சம், அல்லாஹ்வின் தூதர் சொன்ன முதலாவது அம்சம். இரண்டாவது, முஹாஜிர். சிறந்த முஹாஜிர் யார்? நமக்கெல்லாம் முஹாஜிர் என்றால் தெரியும், முஹாஜிருக்கு என்ன கூலி என்றும் தெரியும். முஹாஜிர் என்பது அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத்து செய்தவன் என்றார். ஒருவன் ஹிஜ்ரத்து செய்தால் அவனுக்கு ஏராளமான நன்மை. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் செய்கின்ற ஹிஜ்ரத்தில் சிறந்த ஹிஜ்ரத் பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வது. ஒருவன் தன்னை பாவத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை. எனவே இந்த இரண்டு பகுதியும் முக்கியமான அம்சங்கள். அல்லாஹ்வின் தூதர் இரண்டு செய்தியையும் நமக்கு ஞாபகப்படுத்தினார். எனவே இந்த ஹதீஸிலிருந்து நாம் படிக்கக்கூடிய பாடங்கள் ஐந்து இருக்கிறது. முதலாவது, ஒரு மனிதன் தன்னுடைய நாவையும் கையையும் ஏனைய முஸ்லிம்களுக்கு தீங்கு விளைவிப்பதை விட்டு, ஏனைய முஸ்லிம்களுக்கு தொந்தரவை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையையும் நாவையும் குறிப்பிட்டு அடையாளப்படுத்தினார்கள். ஏனென்றால் நிறைய தீங்குகள், நிறைய ஃபசாதுகள் கையின் மூலமாகவும் நாவின் மூலமாகவும் தான் நடக்கிறது. எனவே அதுதான் நிறைய தீங்குகளுக்கு அடிப்படையாகவும் அமையக்கூடியது. அல்லாஹ்வின் தூதர் இந்த இரண்டையும் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும். மூன்றாவது அம்சம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை விட முன்னால் நாவைத்தான் சொன்னார்கள். ஏனென்றால் நாவால் நடக்கக்கூடிய தீங்கு இலகுவானது, அதே போல் அதிகமானது. கையால் தீங்கு செய்வதா நாவால் செய்வது கூடுதலா என்று பார்த்தால் நாவால் செய்கின்ற தீங்குகள் கூடுதல், அதுவும் இலேசாக வந்துவிடும். அடுத்த கையால் செய்வதை விட ஏனைய பகுதிகளால் செய்வதை விட இது இலேசாக வரக்கூடியது. அல்லாஹ்வின் தூதர் அதனால் தான் இதையும் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். மூன்றாவது அம்சம். நான்காவது பகுதி, ஒரு மனிதன் தன்னை பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் முயற்சி செய்ய வேண்டும். தன் உள்ளத்தோடு அவன் போராடி தன்னை முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அதே போல ஐந்தாவது பகுதி, உண்மையான முஸ்லிம் யார் என்றால் அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்து ஏனைய முஸ்லிம்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுப்பவர் தான் உண்மையான முஸ்லிம் என்ற செய்தியையும் இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். எனவே அல்லாஹு தாலா இந்த ஹதீஸை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.